மாநில எல்லையில் உள்ள அரசு துறை சோதனை சாவடியில் வாகன ஓட்டிகளிடம் லஞ்சம் பெறுவது தொடர் கதையாக உள்ளது. இதனை லாரி டிரைவர் ஒருவர் வீடியோ எடுத்து பதிவிட்டுள்ளார். கோவை மாவட்டம் கேரள மாநிலத்தின் எல்லை மாவட்டமாக அமைந்துள்ளது. நாள்தோறும் கோவை தேசிய நெடுஞ்சாலை வழியாக கேரளா நோக்கி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சரக்கு வாகனங்கள் வந்து செல்லும். அப்படி செல்லும் சரக்கு வாகனங்கள் மாநில எல்லையில் உள்ள அரசுத்துறை சோதனை சாவடிகளில் பெர்மிட் வாங்கி செல்ல வேண்டும். பெர்மிட் வாங்குவதற்கு இருநூறு முதல் ஐநூறு ரூபாய் வசூலிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு உள்ளது. இதனை மெய்ப்பிக்கும் வகையில் லாரி ஓட்டுநர் ஒருவர் கேஜி சாவடியில் அமைந்திருக்கும் வட்டார போக்குவரத்து சோதனை சாவடியில் ஐநூறு ரூபாய் கொடுத்துள்ளார். பெர்மிட் சீல் வைப்பதற்கு லஞ்சமாக இருநூறு ரூபாய் எடுத்துக்கொண்டு மீதம் முந்நூறு ரூபாயை ஊழியர் ஒருவர் கொடுக்கும் வீடியோ காட்சிகள் பதிவாகியுள்ளது. ஒரு லாரிக்கு இருநூறு ரூபாய் லஞ்சம் என கணக்கிட்டாலும் தினந்தோறும் இரண்டு லட்சத்திற்கும் மேல் லஞ்சப்பணம் இந்த ஒரு சோதனை சாவடியில் மட்டும் வசூலாகிறது. கடந்த மே மாதம் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் இந்த சோதனை சாவடியில் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் கணக்கில் வராத இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது.